இந்த அறுபது ஆண்டுகளை வைத்து தான் பிரிச்சாங்க. இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு மாசம். இதுல இதுலயும் ஒரு போட்டி இருந்தது. நாம வந்து இன்னைக்கும் நீங்க உங்களோட போன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி சொல்லுது, மேடமே சொல்லலாம், இந்தியாவிலேயே அதிக படிச்ச மாநிலம் எதுங்க? சும்மா சொல்லுங்க.
கேரளா.
கேரளா. அவன் சொல்றான் மேசம் ரிஷப மாதம் மிதுனம். இப்ப இன்னைக்கு ஜெயிச்சவங்க சொன்னாதான் நம்ம கேட்குறீங்க. அவன் ஆல்ரெடியே ஜெயிச்சு தானே இருக்கான். அப்ப அவன் மேசம் ரிஷபம் தான் மாதத்தையே மேசம் ரிஷபம் போட்டு வச்சிருக்கான். அவன் அன்னைக்கு போய் கேரளால போய் பேசுனீங்க, கேரளால இருந்து வாழை கூட்டு வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அவனோட அந்த நம்மளுக்கும் அவங்களுக்கும் பத்து நாள் டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரென்ஸ்.
இதே ஆந்திராவுக்கு போனீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி வந்துடுது.
யுகாதி, தமிழ் புத்தாண்டு, விஷு.
இது ஏன் வந்தது? இதையே ஆராய்ச்சி பண்ணணும். சும்மா ஒருத்தர் சொல்லிட்டாங்க தன் கையில் ஆட்சி இருக்குது தை மாசம். இது நான் இது வந்து எங்க அப்பா காலத்துலேருந்து பேசிட்டு இருக்கோம். நான் சின்ன பையனா இருக்கும்போது இந்த சட்டத்தை கொண்டு வராங்க, தை மாசத்தன்னைக்கு நான் வந்து கொண்டாடுறேன்.